நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மே 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 10 நாட்கள் தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதற்காக தயார் செய்யப்பட்ட 35,000 மலர் தொட்டிகளில் ஜெரேனியம், பால்சம், லிசியான்தஸ் மற்றும் புதிய ரக ornamental grass, oriental lily, orchid போன்ற 75 இனங்களில் 388 வகையான ரகங்கள் டூரிஸ்டுகளின் பார்வைக்கு விருந்தாக்க அடுக்கி வைக்கும் பணி தொடங்கியது. கலெக்டர் அருணா இதனை துவக்கி வைத்தார். பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6.5 லட்சம் மலர் நாற்றுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மே 10 மற்றும் 20ஆம் தேதி 2 நாட்கள் தாவரவியல் பூங்காவில் லேசர் லைட் ஷோவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நம்மளோட ஃப்ளவர் ஷோ வந்து இந்த வருஷம் அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம். 10th ஆரம்பிக்குது. 10th of மே ஆரம்பிச்சு 20th of மே முடியுது. ஸோ 10 டேஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிஷ்னல் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். One is rose show. Rose ஷோவும் இந்த வாட்டி பண்ணுறோம். We are starting on 10th and ending on 19th. Plus வந்து நம்மளோட ஃப்ரூட் ஷோ இருக்குது. Fruit show starts on 24th and ends on 26th. So இது மூணு ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துறதுல வந்து இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஃப்ளவர் ஷோவில் கிட்டத்தட்ட 6.5 லேக்ஸ் ஃப்ளவர்ஸ் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட 60,000 வைக்க போகிறோம். நம்ம வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் கிட்டத்தட்ட வந்து 672 வெரைட்டிஸ் ஃப்ளவர்ஸ் வைக்க போகிறோங்க. ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான், தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க, டூரிஸ்ட் டிராஃபிக் என்ன பண்ண போறீங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know, 7thலேருந்து will be having our entry passes. அந்த என்ட்ரி பாசஸை வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாமே வந்து it will make this time feasible and possible நம்புறேன்.